பொம்பளை பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகள் மட்டும் சேர்றாங்க. அதில் என்ன இருக்கு? பொம்பளை பிள்ளைகள் அந்த பிள்ளைகளை அப்படி தான் கேட்கும். எங்களோட வகுப்பு பிள்ளை இன்னார வீட்டில் நாங்கள் எங்களோட வகுப்பு பிள்ளைகள் 15 பேரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு மோர் சாப்பாடுமா ப்ளீஸ்மாண்டா காசை கொடுத்து அனுப்பி வைப்போம். எல்லாம் பொம்பளை பிள்ளை தானே. அந்த ஒவ்வொரு பொம்பளை பிள்ளைக்கும் காக்கா தம்பி இருக்கேங்கிறத நம்ம மறந்துட்டோம். பிள்ளைகள் ஓலவில் எழுதின பிள்ளைகள் என்ஜாய் பண்ணுதான். அவன் என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம தெருவில் போகிற பெண் பிள்ளைகள் பலியாகுது. அவன் என்ஜாய் பண்ணுறதுக்கு அந்த பிள்ளைகளை ஒன்று கூட்டுறா இருக்குது. இப்போ ஓலவல் முடிஞ்சாச்சா என்ன நடக்கும் தெரியுமா? டூர் போகிற ஒரு கூட்டம் போகும். இன்னொன்று ஓலவல் எழுதின பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து ஒரு கெட் டுகெதர். உன்னுடைய பிள்ளை ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அவன் ஓலவல் எழுதி முடிஞ்சா நீ ஃபோனை கிஃப்ட் கொடுக்குறங்கிற உன் சொந்த பிள்ளைக்கு சொந்த செலவுல நீ சூனியம் வைக்கிற, விஷம் வைக்கிற. நீ சாப்பிட்ற சாப்பாடு, பேசுகிற பேச்சு, நடைமுறைகள், உன்னுடைய வருமானம், உன்னுடைய பொருளாதார திட்டம், உன்னுடைய வட்டி சிஸ்டம், இதெல்லாம் யாரு கொண்டு வந்த சிஸ்டங்கள்? சிந்திச்சு பார். அந்த வரை வயசு வரட்டும், பருவம் வரட்டும், அதை கொடுப்போம். எல்லா பிள்ளைகளும் ஓடுது என்பான். எல்லா பிள்ளைகளும் ஓடினா அவனை தர முடியாத மகன். இப்போ நீ கல்யாணம் பண்ணி தர கேட்பியா நீ எனக்கிட்ட? அது இல்லை, அது மாதிரி தான் இதுவும். அந்த ஒருத்தர் வெயிலில் வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கிறார். ஏன் வெளியில் நிற்கிறாரு? எவ்வளோ மோட்டர் பைக்கிள் வண்டி கேட்குறான். 7 லட்சம் 8 லட்சத்தில் மோட்டர் பைக்கிள் தான் அவருக்கு தேவை, சின்ன பைக் இல்லை. பிறகு அப்படியே போய் ஸ்பீடை போய் சைட்டு ஸ்டாண்டை மெயின் ஸ்டாண்டை கீழே அப்படியே ஓடி போகும்போது ரோட்டில் தேய்ச்சி நெருப்பு பொறி பறக்க விட்டு சின்னவன்லேருந்து பெரியவன் வரைக்கும் கல்யாணம் முடித்தவன் வரைக்கும் பெரியவங்கள்லாம் வந்து சலூன் கடைக்கு போனாலே அந்த முறையில் தான் முடி வெட்டுறான். வள்ளச்சி அப்படியே நோட்லேயோ ஒன்றுலேயோ போட்டு வெட்டிட்டு அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா உன்னை மட்டும் நீ பாதுகாத்துக்கொள், நீயே சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு முயற்சி என்று மட்டும் சொல்லலை. இந்த வயசில் கல்யாணம் பண்ணி தருவோம், இந்த வயசில் பைக்கு வண்டி தருவோம், இப்போ வேணாம் பின்னாடி இருந்து போ, உன்னுடைய உயிருக்கு ஆபத்து, அடுத்த உயிருக்கு ஆபத்து, முடியாது, ஸ்ட்ராங்காக சொல்லுங்க. அப்போ இன்னைக்கு ஓலவல் எழுத்து முடித்த பிள்ளைகள் 4 பேர் ஒரு பைக்கில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். என்னன்னு கேட்டதுக்கு அந்த பொறுப்பில் ஆகப்பெரிய ஒரு பொறுப்பு தான் நமக்கு கீழே இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள். பிள்ளைகள் எங்கே போச்சு, என்ன செய்யுது, யாரோட விளையாடுது, ஏன் மகரிபு வாங்க சொல்லிட்டு ஏன் இவன் பெறல அப்படின்னு கம்பு ரெடியாக இருக்கும். மகரிபு வாங்க சொன்னால் பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருந்துடும், வெளியில் நிற்க முடியாது. ஒரு சின்ன கிராமத்துக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருப்பார். அவர் சொல்கிறதான் சட்டம், அவன் நினைக்கிறதான் டிசைனு, அவன் சொல்கிறதான் ஸ்டைலு, அவன் கொடுக்குறதான் உணவு, அவன் சொல்கிற மாதிரி தான் நடந்து கொள்ளணும், அவன் கொடுக்குறதான் கரன்சி. இந்த குளோபல் வில்லேஜ் ஒட்டு மொத்த உலகத்தையும் ஒரு கரன்சிக்கு கீழே கொண்டு வந்து இந்த நம்ம ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே இருக்கலாம், ஒரு குடிசையில் இருக்கலாம், எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கலாம். அவன் தலைமுடியிலிருந்து காலை போடுற செருப்பு வரைக்கும் எங்கேயோ ஒருத்தனுடைய ஸ்டைல் அறிமுகம் ஆயிட்டே இருக்குது. மேலே மட்டும் அப்படியே தொப்பி போட்ட மாதிரி அப்படியே முடிய வச்சுக்கிட்டு வாரான். நபி அவர்கள் தடுத்தது. இன்றைக்கு ஓலவல் எழுதி முடித்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் சிலர் தெரியாத்தனமாக வாக்கு கொடுக்குறாங்க. ஒழுங்கா ஓலவல் எழுதி அப்புறம் ஃபோன் பண்ணி தரேங்கிறாங்க. விஷத்தை கொடுக்கல நீ.
எங்க பெசனாயிருக்குன்னு பாருங்க. ஒரு குக்கிராமத்துல இருந்து, ஒரு சின்ன குடிசையில இருந்து பட்டணம் வரைக்கும் இது ஃபேமஸாக இருக்குது. யாரு இதனுடைய முன்னுதாரணம்? குடும்ப பந்துக்குள்ள மனுஷன் நுழைய முடியாது. ரெண்டு, ஒன்று அது சின்னது, இன்னொன்று அது ரொம்ப நாற்றம் உள்ள. காசாவில் இன்றைக்கு இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். வெளிப்படையாக சொல்கிறான்டா, யூதன் முஸ்லீம்களை சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறான். பச்சை குழந்தைகளுக்கு குண்டு வச்சுக்கிட்டு இருக்கிறான். அது யுத்தம் அல்ல, அது யுத்தம் அல்ல, அது ஒரு காட்டுமிராண்டித்தனம். பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் எதிராக வல்லரசுகள் சேர்ந்து வைத்து எடுக்கக்கூடிய குண்டு தாக்குதல்கள். எல்லாரும் ஃபேஸ்புக்கில் யூதனை சபிச்சு திட்டி இவன் நாசமாக போகணும், இவனை விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. சொல்கிறவங்க யூதனை தலையில் வச்சுக்கிறாங்க. அவன் வச்சிருக்கிற முடி யூதனுடைய ஸ்டைலு. நீ காசாவில் குண்டு போடுற யூதனை விரட்டுறதுக்கு முன்னாடி அவன் தலையில் வச்சுக்கிட்டு இருக்கிறானே ஒரு குண்டு, அதை விரட்டு முதல்ல. போட்டுட்டு இருக்கிற ட்ரௌசர் கரண்டைக்காலுக்கு கீழே இழுத்துக்கிட்டு இருக்குது, அந்த யூதனை முதல்ல விரட்டு. எல்லாம் ஓடக்கூடிய வாகனம் ஃபினான்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. வட்டி சிஸ்டத்துக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க அடமானமாக. அதனுடைய உறுதி எல்லாம் எங்கே இருக்குது? பேங்கில் இருந்துக்கிட்டு இருக்குது. திங்கிறது, சாப்பிட்றது, நடக்கிறது, போகிறது, பெருமை அடிக்கிறது, படுக்கிறது எல்லாமே வட்டி. தலையில் வச்சிருக்கிற முடியில யூதனுடைய ஸ்டைலு. அந்த யூதனை முதல்ல நம்ம வீட்டுக்குள்ளேருந்து, வாகனத்திலிருந்து, ரோட்டிலிருந்து, செருப்பிலிருந்து, தலையிலிருந்து விரட்டிட்டு அதுக்கப்புறமா காசாவில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்காக குரல் கொடுத்தால் அது நியாயமாக இருக்கும். அந்த வாப்பாவோ உம்மாவோ அவனை கூப்பிட்டு என்னடா முடியுது, என்னடா இது கோலம், ஒழுங்கா வெட்டிக்கிட்டு வாடா என்று சொல்லி அவன் செய்யலை என்று சொன்னால் நான் என்னத்துக்கு பெற்றோராக இருக்கணும்? அவன் ஏன் பிள்ளையா இருக்கிறான்? ஒரு பிள்ளை மேல ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு முடி வெட்டுற டிசைனை கூட மாற்றி அமைக்க முடியலாட்டி அவன் என்ன பெற்றோர்? கையாலாகாதவனா இல்லையா? அந்த பெற்றோர்கள் சின்ன வயசுலேருந்தே அன்பை கொடுக்கல. காசு பணத்தையும் கௌரவத்தையும் பெருமையையும் நாங்கள் மேற்கத்திய கலாச்சாரத்தில் இருக்கிறோம் என்கிற ஒரு அகங்காரத்தையும் கக்கி வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தைய நெஞ்சோட அணைச்சி செல்லம் பேசி முதுகுல தட்டி முத்தம் கொடுத்து தலையை தடவி அப்படியே அணைச்சிக்கிட்டு போன அந்த பாசம் உள்ள பெற்றோர்களை காணல, பாசம் காட்டப்பட்ட குழந்தைகளை காணல. பிறந்த உடனே ஒரு பொட்டியில தூக்கிட்டு போவோம். முயற்சி பண்ணுவோம், நம்முடைய குழந்தைகளை நேர்வழிப்படுத்துவோம். இப்ப இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு நிலை, பிள்ளைகளோடு பெற்றோர்கள் நெருக்கம் இல்லாம போனதுதான். பிள்ளை மோட்டார் பைக் வண்டி கேட்கிறான், பைக்கு தரணும் என்கிறான். வீட்டு ஜன்னல் கண்ணாடி எல்லாம் உடையுது, போனை தூக்கி எடுத்து ஒட்டைக்கிறான், டிவியை ஒட்டைக்கிறான். அவன் உடைச்ச பொருளுக்கே 2 மோட்டார் பைக்கில் வண்டிக்கலாம். இப்படி பெரிய கஷ்டம் தாங்க இல்லாம வேண்டி கொடுக்குறாங்க பெற்றோர்கள். அது எக்ஸிடம் பட்டு மௌத்தானத்துக்கு போறவு நான் வேண்டி கொடுக்காம இருக்க இருந்துச்சேன்னு ரொம்ப தலையில அடிச்சுக்கிறோம். கொடுக்காதீங்க. அவனுக்கு லைசன் எடுக்கிற வயசே வரல, பைக்குக்கு வேண்டி கேட்டால் வேண்டி கொடுக்கறதா? நீங்க யாரு குற்றவாளிகள்?
அதனாலதான் இன்றைக்கு லைசன் எடுக்கிற வசதி வயது இல்லாத பிள்ளைகள் பைக் ஓடிட்டு போனா போலீஸால பிடிக்கிறான், பெற்றோர்களுக்கு ஃபைன், எச்சரிக்கை பண்றான். அவங்களால எத்தனை பேருக்கு பிரச்சனை, எத்தனை பேர் வந்து நாசமா போறாங்க. இந்த பிள்ளைகளுக்கு பைக் வேண்டி கொடுக்குறாங்க. கேட்டா நீ பைக் ஓட்டுற வயசு இல்லை, பைக்குக்கு பின்னால இருக்கிற வயசு, ஏறு பின்னால பாரு, பைக்கு தானே ஓடணும், வா கிரவுண்டுக்கு போய் அந்த கிரவுண்டில் நான் மெல்ல போடு, பட்டம் போடு, நான் பின்னுக்கு இருக்கிறேன் ஓடு, அவ்வளோதான். பெற்றோர்கள் சின்ன வயசுல ஜீவகாருண்யத்தை தான் படிச்சு கொடுத்தோம். வீட்டுக்கு வந்த பிச்சைக்காரனுக்கு காசு கொடுக்கறதுக்கு புள்ள கையில காசை கொடுத்து தூக்கிட்டு போய் கொடுமா, அப்பெல்லாம் அரிசி கொடுப்போம். ஒரு கோப்பையில் அரிசி எடுத்து புள்ள கையில கொடுத்து உம்மா தூக்கிட்டு போய் அந்த பேக்குக்குள்ள கொட்டு பாய் சொல்லு. கருணை. வீட்டை வர கோழிக்கு புள்ள கையில கொடுத்து தீனி போடு, புறாவுக்கு நெல்லு போடு, அணிலுக்கு சாப்பாடு கறி. ஜீவகாருண்யத்தை படிச்சு கொடுத்தோம், பாசத்தை பகிர்ந்து கொண்டோம், உறவுகளை சொல்லி கொடுத்தோம். இது அங்கிள், இது சாச்சா, இது பெரியப்பா, இது உம்மம்மா, இது உம்மம்மாவோட ராத்தா, இது மூத்தம்மா, இந்த உறவுகளை கற்றுக்கிட்டோம். அப்போ நல்ல கம்யூனிகேஷன் இருந்துச்சு, மக்களோடு பழகக்கூடியது இருந்துச்சு. இன்றைய குழந்தை வளர்ப்பு முறையில குழந்தைகளுக்கு இருக்கக்கூடியது சோசியல் ஃபோபியா. கண்ணை பார்த்து கதைக்கிறான் இல்லை, ஒரு பிள்ளை கண்ணை பார்த்து பேசுது இல்லை, எங்கேயோ பார்த்துட்டு பேசுது என்றால் அது ஓட்டிசம் என்று அளந்து வச்சிருக்கிற நமக்கு தெரியுது. RDHD என்கிறோம், ஓட்டிசம் என்கிறோம், அது பிரச்சனை, கண்ணை பார்த்து பேசுது இல்லைங்கிறோம். இப்ப நிறைய பிள்ளைங்க கண்ணை பார்த்து பேசுது இல்லை, ஆனால் ஓட்டிசம் கிடையாது. சோசியல் ஃபோபியா, மனிதர்களோடு பழக்கலை. கொடுத்துட்டோம், அவன் கேட்டதெல்லாம் கிடைத்து பழக்கப்படுவான். ஒரு மார்க்ஸ் குறைஞ்சா சூசைட் பண்ணுவான். இப்ப ஒரு ஏக்கு பதிலாக பி கிடைச்சா சூசைட் பண்ணுவான். ஏன்டா அவனுக்கு தோல்வி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. ஒரு ஆசிரியர் உருக்கி பார்த்ததுக்கே அவன் இனி ஸ்கூலுக்கு போக மாட்டேன்பா. ஒரு சின்ன ஒரு தோல்வி அவனால ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு ஆள் உத்து பார்த்தது, ஆசிரியர் என்ன சார் என்ன உத்து பார்த்துட்டாங்க. பிள்ளைகளை வளர்க்கணும், சொல்லிக் கொடுக்கணும். இது நாம பிள்ளை வளர்க்குற அவனுக்கு வாழ்க்கையில இனி எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபோன் பண்ணால் வீட்டு சாப்பாடு வருது என்று வளர்க்குறோம். அப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனையும் தெரியாது. வளர்க்கணும். இன்றைக்கு நிறைய பேர் கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு பிள்ளைக்கு சோறாக்க பழக்கிறாங்க. அப்போ பிள்ளைகளை நீங்கள் சரியாக வளர்க்கல. சிலர் அழகாக விரும்பி கல்யாணம் முடிச்சு விட்டு புருஷன்காரன் விட்டுட்டு போகிறாங்க. இவளுக்கு ஒழுங்கா டீ ஊற்ற தெரியா, என்ன கொண்டாட்டியா அவன் உள்ளாய். அப்போ ஒரு கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு டீ ஊற்ற தெரியாத புள்ள வளர்த்திருக்கேன் நாம, சோறாக்க தெரியாத புள்ள வளர்த்திருக்கோம். அப்ப என்ன தேவை கேட்பதாக இருந்தாலும் அல்லாவிடம் கேள். உன் செருப்பின் பட்டி அந்து போனாலும் அல்லாவிடம் கேள். மோட்டிவேட் பண்ணு. நாங்கெல்லாம் இன்றைக்கு கணித தியரியில் புலி என்று சொல்லி பாராட்டக்கூடிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மறதி உள்ளவர் சகோதரர்களே, மறதி உள்ளவர். கணித மேத மறதி.
அவன் 3 வயசுல தான் பேசினான், பிறப்பில் அவனுக்கு பிரச்சனை. நம்முடைய பிள்ளையை விட வகுப்பில் ஒருத்தன் மார்க்ஸ் கூட எடுத்தா மாஷா அல்லாஹ் உன்னை கூட்டாளி 100 எடுத்துக்க என்ன விஷ் பண்ணு, விஷ் பண்ணு, வாழ்த்துடா, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சொல்லு, பாரக்கல்லாஹ்னு சொல்லு, அல்லாஹ் அருள் செய்யட்டும்னு சொல்லுடா. அப்படி என்று சொன்னா பிள்ளைக்கு தாழ்வு மனப்பாங்கு வராது, பொறாமத்தனம் வராது. மாஷா அல்லாஹ் நல்ல பழக்கமாச்சே, அந்த பழக்கத்தை பழக்கு. ஏன் பொறாமையை நீ பழக்கிற? நாம என்ன செய்யறோம்? அவன்ல அடி குத்துன்னு சொல்றல, ஆனா ஒரு வார்த்தை சொல்றோம், பாருடா பாரு பாருடா, அவனை விட நீ இழக்க மாட்டான், அவனை பாரு 100 மார்க்ஸ் எடுத்திருக்கான்டா அப்படின்னு சொன்னா அவன் திருந்தட்டும் நீங்க சொல்றீங்க. ஆனா அவன் மேல இவனுக்கு கோபம் தான் பெறும். எந்த உள்ளோட மார்க்ஸ் தெரியுமான்னு பெருமை அடிக்க கூடாது. நம்ம சிலர் அப்படி சொல்றது, அடுத்தவன் பிள்ளைய மட்டம் தட்டுறது, அது தெரியுமா, அல்லாஹ் தந்தது பறிச்சு நரம்ப சுருக்கிட்டானண்டா அடுத்து அது படுத்துரும். தயவு செஞ்சு அப்படி சொல்லக்கூடாது. இந்த